ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 14. பிரம்மன் சந்தனு சிஷ்யஸ்ய கர்ம சித்திரம் விதன்வதக யத்தத் கர்மசு வைஷம்யம் பிரம்ம திருஷ்டம் சமம் பவேத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிரம்மன் பிராமணரே, சந்தனு தயவு செய்து விளக்கவும், சிஷ்யஸ்ய உமது சீடரின், கர்ம சித்திரம் பலநோக்கு கர்மங்களில் உள்ள முரண்பாடுகளை, விதன்வத யாகங்களை இயற்றிய அவரின், எத்தத் அதை, கர்மசு பலநோக்கு கர்மங்களில், வைஷம்யம் முரண்பாடுகளை, பிரம்ம திருஷ்டம் பிராமணர்களால் அது தீர்மானிக்கப்படும் போது, சமம் பவேத் சமநிலை செய்யப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். பிராமண சிரேஷ்டரான சுக்கராச்சாரியாரே, யாகங்களை செய்வதில் ஈடுபட்ட உமது சீடரான பலி மகாராஜனின் குற்றத்தை அல்லது முரண்பாட்டை தயவு செய்து விளக்கி கூறுவீராக. தகுதியுள்ள பிராமணர்களின் முன்னிலையில் தீர்மானிக்கப்படும் பொழுது இந்த குற்றம் செல்லாததாகிவிடும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பலி மகாராஜனும் பிரகலாத மகாராஜனும் சுதல லோகத்திற்கு புறப்பட்டதும் பலி மகாராஜன் எதற்காக சுக்கராச்சாரியாரால் சபிக்கப்பட்டாரோ அந்த காரணத்தை பகவான் விஷ்ணு சுக்கராச்சாரியாரிடம் வினவினார். பலி மகாராஜா இப்போது அந்த இடத்தை விட்டு சென்று விட்டதால் அவரது குறைகளை எப்படி தீர்மானிக்க முடியும் என்று விவாதிக்கப்படக்கூடும். பலி மகாராஜா அங்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் அவரது குற்றங்களும் முரண்பாடுகளும் பிராமணர்களின் முன் தீர்மானிக்கப்படும் பொழுது அவை செல்லாதவை ஆகிவிடும் என்று பகவான் விஷ்ணு இதற்கு பதிலளிக்கும் வகையில் சுக்கராச்சாரியாரிடம் கூறினார். அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்க இருப்பது போல பலி மகாராஜனிடம் எந்த குறையும் இல்லை. சுக்கராச்சாரியார் தேவையில்லாமல் அவரை சபித்துவிட்டார். ஆனாலும் இது பலி மகாராஜனுக்கு நன்மை தருவதாக இருந்தது. சுக்கராச்சாரியாரால் சபிக்கப்பட்ட பலி மகாராஜா தமது உடைமைகள் அனைத்தையும் இழந்தார். இதன் பலனாக பரமபுருஷ பகவான் அவருக்கு ஆதரவளித்து பக்தி தொண்டிலுள்ள அவரது நம்பிக்கையை வலுப்படுத்தினார். பக்தனொருவன் பலன் கருதும் செயல்களில் ஈடுபட வேண்டிய அவசியமில்லை என்பது உண்மைதான். சர்வார்ஹணம் அச்சுதேஜ்யா. பாகவதம் 4வது ஸ்கந்தம் 31வது அத்தியாயம் 14வது பதத்தில் இது கூறப்பட்டுள்ளது. அதாவது அச்சுதரான பரமபுருஷ பகவானை வழிபடுவதால் ஒருவன் அனைவரையும் திருப்திப்படுத்துகிறான். பரமபுருஷ பகவானை பலி மகாராஜா திருப்திப்படுத்தியதால் அவர் இயற்றிய யாகத்தில் எந்தவிதமான முரண்பாடுகளும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.